ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தெரிஞ்ச ஆண்டி ரணக்கல்லி மூக்கரட்டை கீரையை பற்றி அதை பற்றி சொல்லியிருக்கிறாங்க வீடியோவில். நீங்கள் அந்த வீடியோஸை பாருங்கள். மூக்கரட்டை கீரையெல்லாம் எதுக்கு யூஸ் ஆகுது, அது எப்படி யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த வீடியோஸை பாருங்கள். யூடியூப்பில் தேவையில்லாத வீடியோஸ்லாம் நீங்கள் வருது, அந்த மாதிரி வீடியோஸ்லாம் பார்க்குறீங்க. இது யூஸ்ஃபுல்லான வீடியோஸ். இந்த கீரையெல்லாம் நம்ம சாப்பிட்டோம்னா நம்ம வந்து ஹாஸ்பிட்டல் போகணுன்ற நமக்கு அவசியம் கிடையாது. நம்ம வீட்டிலேருந்து பிரித்து நம்ம சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி நமக்கு ஹெல்த்துக்கு நல்லது. கையில் வெண்ணெய் வச்சுட்டு நெய் கடையிற மாதிரி நீங்கள் வந்து கையிலே மருந்து வச்சு நம்ம ஹாஸ்பிட்டல் போகிறோம். நம்ம வீடு இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸை நீங்கள் பாருங்கள். நான் வந்து எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு சொல்லலை, நான் வந்து லைக்ஸ் பண்ணணும்னு நான் சொல்லலை. அது என் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஏன்னா வந்து என்னோட பிளான்ஸை பார்த்து நாலு பேர் பிளான்ஸ் வைப்பாங்க, ஃப்ரூட் பிளான்ஸ் வைப்பாங்க. அவங்க ஹெல்த் நல்லா இருக்கணும்னு சொல்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய வீடியோஸை பாருங்கள். நீங்களும் நாலு பிளான்ஸை வளங்க. நம்ம வீட்லேயே நம்ம போகிறோம், மொட்டை மாடிக்கு போகிறோம், ஒரு ஃப்ரூட்ஸ் எடுத்து சாப்பிட்றோம். பசங்களுக்கும் அது ஹெல்த்தி, மருந்து போடாத ஃப்ரூட்ஸ் கிடைக்கும் நமக்கு. இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணுறேன், இந்த வீடியோவை பாருங்கள் நீங்கள்.
இந்த கீரை வந்து மூக்கிட்டுற கீரை. வாழ்வு இருக்கிறவங்க இந்த கீரையை மிளகு பூண்டு போட்டு கொதிக்க வச்சு குடித்தால் வாழ்வு களையும். பூண்டு மிளகு ஜீரகம் இறக்கி வெடிகட்ட சொல்ல கொஞ்சம் பெருங்காயம் போட்டு குடித்தால் வாழ்வு களையும். எங்கள் அப்பாவுக்கு இது மாதிரி கொடுத்து வாழ்வு களைஞ்சிது. நாங்கள் அந்த நாள்லேருந்து இந்த நாள் வரைக்கும் இதை பொரிச்சும் துண்ணுவோம், கொதிக்க வச்சும் குடிப்போம், பொரிச்சும் சாப்பிடுவோம். நான் இது அவ்வளோ நல்லது எங்கள் அப்பாவுக்கு வாழ்வு உடம்புக்காக. இப்போ இந்த கிட்னியும் இது சீர்படுத்துது. கிட்னி ஃபெயிலியர் ஆகிடுதுன்னு சொன்னாங்கம்மா டாக்டரு. அது பிற்பாடு ஒருத்தர் சொன்னாங்க, இந்த கீரையை சாப்பிட்டுனே வாங்க, 40 நாளைக்கு அந்த கிட்னி சரியாகிடும்னு சொன்னாங்க. 40 நாள் சாப்பிட்டேன், இப்போ எனக்கு நல்லா ஆயிடுச்சு. வந்து சாப்பிட்டா ஜீரண சக்தி ஆகாது, புளியாப்பம் வரும், கால் வீங்கி போயிருந்தது. அதனால் இது சாப்பிட்ட பிற்பாடு இப்போ எனக்கு கால் வீக்கமெல்லாம் இல்லை. நான் சாப்பிட்டாலும் ஜீரண சக்தி ஆகி போகுது, புளியாப்பம்லாம் வரது இல்லை. நல்லா இருக்கிறேன் இப்போ நான். வாழ்வும் கலையும் இது கிட்னியும் புத்துணர்ச்சி வரும்.
இந்த ரணக்கல்லி பற்றி சொல்லிவிடுங்க ஆண்டி.
ரணக்கல்லி இது கல் இருந்தால் நமக்கு வயிற்றுல கிட்னியில் கல் இருந்தால் இந்த தழையை 3 இலை ஒரு நாளைக்கு 3 இலைன்னு மென்று துண்ணுட்டு ஒரு மோர் சொம்பு தண்ணி கொஞ்சம் கூட ட்ராப் வைக்கக்கூடாது, ஃபுல்லாக குடிச்சிடணும் வயிறு ரொம்ப. அதேமாரி 3 நாளைக்கு 9 இலை மென்று துண்ணால் நமக்கு கல் தன்னால் கரைஞ்சி வந்துடும். தொடர்ந்து மாதம் ஒரு வாட்டி, 15 நாளைக்கு ஒரு வாட்டி அப்படியே சாப்பிட்டுன்னு வந்தால் நம்ம போய் இப்போ தான் நான் 80,000 செலவு பண்ணிட்டு வந்தேன். இது சொன்னார் பாடு தான் இதை சாப்பிட்டுட்டே இருக்கிறேன். எங்கள் வீட்லேயே இது வச்சுங்கிறேன், வச்சுக்கின்னு சாப்பிட்றேன் நான். சரியாம்மா?
Okay aunty, thanks aunty.
ஆ.